ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கங்க. வாங்க, காலையில் எழுந்திரிச்சு என்ன குழம்பு வைக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனையாக இருக்குங்க லேடிஸ்க்கு. இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போகிறேங்க. இது எப்படி வைக்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கப்பில் 3 பேர் அளவுக்கு நான் கொஞ்சம் துவரம் பருப்பு, கடலை பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் இஞ்சி, வரமிளகா வச்சுருக்கேன். இப்போ அதை அரைச்சி எடுக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்கிறேன். அது கோவக்காய் பொரியல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே கொத்தவரங்காய் பொரியல் தாளிச்சுட்ருக்கேன். இப்போ அரைச்சிட்டேங்க. இதில் வந்து வரமிளகா, இஞ்சி, கொஞ்சம் சீரகம், உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டாங்க. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ உருண்டை நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டிருக்கிறேன். அடுத்தது வெங்காயம் மிளகாய் போட்டுருக்கேன். பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ எல்லா தூள்லாம் போட்டுட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் விட்டு வதக்கி விட்டு அதை புளி தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நான் குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது உருண்டையை வேக வச்சுருந்தேன் பருப்பு உருண்டையை போட்டுட்டேன். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ மசாலா தக்காளி, புளி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. உருண்டையும் போட்டுட்டாங்க. இப்போது உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. தேவைன்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் ஊற்றலை. இப்போ கருவேப்பிலை போட்டால் மல்லித்தழை இல்லை. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.